ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மேஜிக் பண்ணலாம். மேஜிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ, என்ன மேஜிக்?
ஓகேங்களா?
என்ன மாதிரி?
மேஜிக்னாலே ஆக்சுவலாக வந்து இப்போ எதை வச்சு வேணா பண்ணலாங்க. மேஜிக் வந்து எங்ககிட்ட இருக்க பொருட்கள் வச்சு தான் பண்ணணும்னு கிடையாது. உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு 10 ரூபா நோட்டு இருக்குமா? 10 rupees currency.
என்னங்க?
Super, ready.
இது வந்து பார்த்துக்கோங்க.
It's real currency, right?
10 ரூபா. ஆ.
ஒரு நார்மல் 10 ருபீஸ் நோட் இல்லையா? அது இந்த மேஜிக் பண்ணுறது மொத்தம் ரெண்டு தேவை. ஒன்று 10 ரூபா, இன்னொன்று 20 ரூபா. நான் வச்சிருக்கேன். நான் எல்லார்கிட்டையும் ஜஸ்ட் 10 ருபீஸ் கேட்கலாம். ஒரு 20 ருபீஸும் என்கிட்ட இருக்குது. இல்லை, நான் என்கிட்ட இருக்கிறதே வச்சே பண்ணுறேன். ஸோ என்கிட்ட ஒரு 10 20 இருக்குது, உங்ககிட்ட ஒரு 10 இருக்குது இல்லையா?
ம்.
ஸோ ஆக்சுவலாக மேஜிக் என்னன்னா, இதை நீங்கள் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணணும்.
ம்.
இது திருப்பியும் இதையும் இப்படி ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஒரு நோட்டை எந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிட்டோம். இதுவே ஒரு சின்ன மேஜிக் தான்.
இது என்ன இருக்கு மேஜிக்?
ஸோ இதில் பாருங்க, இப்போ என்கிட்ட வந்து 20 இருக்கு, உங்ககிட்ட ஒரு 10 இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ உங்கள் கை இப்படி காமிங்கன்னா மேஜிக் வந்து என் கையில் நடக்க போகிறது கிடையாது ஆக்சுவலாக. ஸோ இந்த 10 எடுத்து இது மேலே வச்சிடுறோம். ஸோ மொத்தமாக எவ்வளோ இருக்குது?
30.
30 ருபீஸ் இருக்குது.
ஆ.
Because ஒரு 10 ருபீஸ் ஒரு 20 ருபீஸ் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, மேஜிக் வந்து உங்கள் கையில் தான் நடக்க போகுது. பட் விஷயம் என்னன்னா இப்படி. ஸோ இதுலேருந்து நான் ஒரு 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 நோட் எடுக்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் லூஸ் விடுங்க. ரொம்ப டைட்டாக பிடிச்சிட்டிங்கன்னா என்னால் எடுக்க முடியாது. ஸோ நான் இப்போ எவ்வளோ எடுத்திருக்கேன்?
10.
10 ருபீஸ் எடுத்து என் கையில் வச்சிருக்கேன்.
ஆ.
ஸோ உங்கள் கையில் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கணும்?
20.
20 இருக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஜஸ்ட் 1 2 3. ஏதாவது ஃபீல் ஆச்சா உங்களுக்கு? எதுவும் ஃபீல் ஆகலையா? ஸோ ஆக்சுவலாக என்னன்னா, இமேஜினேஷனில் எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, உங்கள் கையில் இருக்க 20 இருக்கு இல்லையா, அது என் கைக்கு வர மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சா இல்லையா?
ம்.
ஜஸ்ட் அப்படின்னா பாருங்க, இப்போ ஃபீல் ஆகும். Because இந்த 20 என் கைக்கு வந்துருச்சு. ஸோ அந்த 10 உங்கள் கைக்கு போயிடுச்சு.
எப்படி?
ஸோ மேஜிக்கில் இது எல்லாமே பாசிபிள்.
சரி, நான் என் கையில் பண்ணல, உங்கள் கையில் வச்சு தான் பண்ணேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஓகேவா?
எப்படி என் கையில இருந்து உங்க கையில வந்துச்சு?
அதான் மேஜிக்.
பண்ண போறீங்க?
ஸோ ரெண்டாவதா மேஜிக்னாலே கார்ட்ஸ் தான் இல்லையா? கார்டு வச்சு தான் நிறைய பேர் மேஜிக் பண்ணுவாங்க. என்கிட்ட ஒரு பேக் ஆஃப் கார்டு இருக்குது. பட் இந்த ஒரு மேஜிக்கே யூஸ்வலாக டக்குன்னு யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. I just have a pack of card. Every single card is different different card. அதாவது ஒரு யூஸ்வலான பேக், ரெகுலராக எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ நான் கார்டு இப்படி ட்ராப் பண்ணிட்டே வரேன். நீங்கள் எங்கே வேணால் ஸ்டாப் சொல்லலாம். ஓகேங்களா? சரி, ஸ்டாப் எங்கே வேணால்.
ஸ்டாப்.
ஓகேவா? அந்த கார்டு எடுத்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டீங்களா?
ஓகே.
ஆடியன்ஸ்க்கு காமிச்சிக்கலாம். சூப்பர். கேமரா காமிச்சிட்டிங்க இல்லையா?
ஓகே.
அந்த இடத்துல வச்சிருங்க.
ஆ.
ஸோ நீங்கள் ஒரு இடத்துல ஸ்டாப் சொல்லி அந்த இடத்துல இருக்க கார்டு அதே இடத்துல வச்சு இங்கே டேபிள் மேலே வச்சுட்டோம். Is there any possibility உங்களுக்கு அந்த கார்டு எங்கே இருக்குதுன்னு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியாது.
ஆஸ் அ மெஜிஷியன் எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியாது. ம்.
எனக்கு தெரியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
ஆ, ஓகே, ஓகே.
யூஸ்வலாக எல்லாரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒப்பீனியன் என்னன்னா, மெஜிஷியனுக்கு அந்த கார்டு எங்கே இருக்குதுன்னு தெரியும் பர்டிகுலரா அப்படின்னு நினைப்பாங்க.
ஓ.
பட் உண்மையாலுமே சொல்ல போனால் அப்படி கிடையாது, தெரியாது எனக்கே.
ம். ஓகே.
ஸோ அப்படி தெரிஞ்சிருந்தா கூட இந்த ரீசன்ல இந்த கான்சிக்வன்ஸ் நடக்காது. எப்படின்னா, நீங்க ஏதாச்சும் ஒரு நம்பர் சொல்லுங்களேன் 1லேருந்து 52க்குள்ள.
7.
7ஆ? ஏன் 7 சொன்னீங்க?
7 lucky number.
Lucky நம்பரா? ஸோ இதை if you want to change, நான் இப்போ கேட்டிருக்கேன், if you want to change you can change. இல்லை if are going to stick with 7 or 7 7 தானா?
7.
ஸோ நான் வேணா அதை பாருங்க. See 1 2 3 4 5 6, this is 7. Is it your card?
ஆமா.
So உங்கள் லக்கி நம்பர் 7னால அந்த இடத்துல உங்களோட கார்டு வந்துருச்சு. ஸோ சப்போஸ் நான் தான் கேட்டேன் இல்லையா, நீங்கள் 6 சொல்லியிருந்தீங்க அப்படின்னா that will be another card. 8 சொல்லியிருந்தீங்கன்னா that will be also another card. So நீங்கள் பர்டிகுலராக 7 சொன்னதுனால that is going to be your card.
Okay.
So இது எதுவுமே மெஜிஷியன் கையில் இல்லை.
எப்படி நான் நம்பவே முடியல. நான் சொன்ன நம்பர்ல எப்படி வரும்?
அதான் பாருங்க நீங்க. ஆமா, இது நான் தான் உங்ககிட்ட கேட்கணும், எப்படி நீங்க கரெக்டா அந்த நம்பரை சொன்னீங்க?
<laughs>
எல்லாருமே யூஸ்வலா ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணணும்னா மெஜிஷியன் நீங்க எப்படி பண்ணுவீங்க? இது பண்றதே வந்து உங்ககிட்ட தான் நடக்குது ஆக்சுவலா.
Okay, okay, super.
Okay, so next. So ரொம்ப ஈஸியாக இருக்க போகுது இந்த மேஜிக். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்து ஒரு காப்பர் காயின், ஒரு $0.50 சில்வர் காயின் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு காயினையுமே நான் என்ன பண்றேன், இப்போ போன, அதாவது மேஜிக் உங்க கையிலே வச்சு நான் பண்ணா நல்லா இருக்கும் இல்லையா? உங்க கை இப்படி காமிச்சிருங்களேன். உங்க கையில நான் என்ன பண்றேன், ரெண்டு காயின், அதாவது நல்லா பார்த்துங்க, இது வந்து copper coin, this is silver coin.
Okay. Ah.
So ஈஸியாக இருக்கும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு.
ம்.
காப்பர் காயின், சில்வர் காயின் உங்க கையில வச்சு டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் it very tightly. ஓகேங்களா?
ம்.
ஸோ இதுல ஏதாவது ஒரு காயினை திங்க் பண்ணிக்கோங்க. Think any one coin. என்ன காயின் திங்க் பண்ணீங்க? நீங்க பப்ளிக்காக சொல்லலாம்.
ஆ.
என்ன காயின்?
காப்பர்.
காப்பர் காயின் தான் நினைச்சீங்களா?
<laughs> ஆமா.
Really? If you want change you can change.
No.
Confirm. So copper coin நீங்க நினைச்சா காப்பர் காயின் மட்டும் உங்க கையில எடுத்து வேனிஷ் பண்ணி என் கையில போட்டுட்டேன். Just imagination comes to reality.
Okay.
See, the copper coin comes here. Please check your hands. நீங்க செக் பண்ணிக்கலாம். That is a silver coin and this is a copper coin.
<laughs> எப்படி எடுத்தீங்க?
மேஜிக்ல இது எல்லாமே நடக்கும் ஆக்சுவலா.
<laughs>